அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய இந்த பதிவினூடாக இஸ்லாமிய பொருளாதார முறைமைகளில் ஒன்றான அர்-ரஹன் தொடர்பாக புரிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். அரபு மொழியில் அர்-ரஹன் என்றால் அடமானம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த சொல்பதத்திற்கு தடுத்து வைத்தல், உறுதிப்படுத்தல், பிணை, தொடர்ச்சி போன்ற கருத்துக்கள் வழங்கப்படுகிறது. அடமானத்திற்கு இஸ்லாமிய அறிஞர்கள் பின்வருமாறு வரைவிலக்கணம் கொடுக்கிறார்கள். அதாவது, கடன் தொகை ஒன்றினை வழங்குகின்ற ஒருவர் கடனாளியிடமிருந்து தான் வழங்குகின்ற கடன் தொகைக்கு ஈடான அல்லது அதனது பெறுமதியை விட அதிகமான பெறுமதியுடைய ஒரு பொருள் ஒன்றினை எடுத்துக்கொள்வது. அந்த குறித்த கடனாளி அந்த கடனை மீள் செலுத்துவதற்கு தவறுகின்ற பொழுது அல்லது தங்கடப்படுகின்ற பொழுது அவரிடமிருந்து அடமானமாக பெறப்பட்ட பொருளை விற்று அல்லது அந்த பொருளிலிருந்து அவருடைய கடன் உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு அடமானம் என்று அறிஞர்கள் வரைவிலக்கணப்படுத்துகிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த ரஹன் என்று சொல்லப்படுகின்ற அடமானம் அனுமதிக்கப்பட்டிருப்பதற்கு நிறைய ஆதாரங்களை நாம் காண முடிகிறது. சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது 283வது வசனத்திலே பின்வருமாறு சொல்கிறார். நீங்கள் பயணங்களில் இருந்தால் அந்த வேளையில் கடன் கொடுக்கல் வாங்கல்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டு கடன் பத்திரங்களை எழுதக்கூடியவர்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றிருந்தால் நீங்கள் கைப்பற்றப்படுகின்ற அடமானங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். அது மாத்திரமல்லாமல் புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே 2069வது ஹதீஸ் வரும் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தோல் உரிக்கப்படாத கோதுமையினால் செய்யப்பட்ட ரொட்டியினையும் அதே போன்று வாசனை நீங்கிய உருக்கப்பட்ட கொழுப்பையும் நபி அவர்களிடம் கொண்டு சென்றேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய போர்க்கவசத்தினை மதீனாவில் இருக்குகின்ற ஒரு யகூதியிடம் அடமானமாக வைத்து தோல் உரிக்கப்படாத கோதுமையினை கடனுக்கு பெற்றிருந்தார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அதே புகாரி கிரந்தத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் பின்வருமாறு பதிவு செய்யப்படுகிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்குகின்ற பொழுது நபி அவர்களுடைய போர்க்கவசம் ஒரு யகூதியிடம் அடமானமாக வைக்கப்பட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதுபோன்று மற்றும் ஒரு அறிவிக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவை கொள்வனவு செய்வதற்காக தன்னுடைய போர்க்கவசத்தினை ஒரு யகூதியிடம் அடமானம் வைத்தார்கள் என்கின்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆதாரங்களை மையப்படுத்தி நாம் ஆராய்கின்ற பொழுது இஸ்லாத்திலே இஸ்லாமிய பொருளாதார அமைப்புகளில் இந்த அடமானம் அனுமதிக்கப்பட்டிருப்பதனை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக இந்த அடமானம் உள்ளூர்களில் இருக்குகின்ற பொழுதும் அதே போன்று பயணங்களில் நாம் இருக்குகின்ற பொழுதும் இந்த அடமானம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலும் பெரும்பான்மையாக பயணங்களில் இருக்குகின்ற பொழுது இந்த அடமானம் அதிகமாக நடைமுறையில் காணப்பட வேண்டும் என்கின்ற கருத்தையும் இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏன் இஸ்லாத்தில் இப்படி ஒரு அடமானம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான நோக்கம் குறித்து அறிஞர்கள் சொல்லுகின்ற பொழுது கடனுக்கான உத்தரவாதத்தினை, கடன் மீளச் செலுத்தப்படும் என்கின்ற நம்பிக்கையினை கடன் வழங்குபவர்களுக்கு வழங்குவதற்காக இந்த அடமானம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்தினை இஸ்லாமிய அறிஞர்கள் பலர் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடமானத்தோடு இந்த ரஹனோடு நான்கு பிரதான கூறுகள் இதனோடு இணைகின்றன. அதாவது ஒன்று, கடனை கொடுக்கக்கூடியவர், இவருக்கு நாம் தாயின் என்று அரபியிலே சொல்வார்கள். கடன் அதாவது அடமானம் பெறக்கூடியவர், இவர் முர்த்தஹின் என்று சொல்வார்கள். அதே போன்று கடன் பெற்றுக்கொண்டவர் அரபியிலே மதீன் என்று சொல்வார்கள். இவர் அடமானத்தை வைக்கக்கூடியவராக இருப்பார். எனவே அவர் ராஹினாக அடையாளப்படுத்தப்படுவார். எனவே அடமானம் வைக்கப்படுகின்ற பொருளுக்கு மர்ஹூன் என்று சொல்வார்கள். எதற்காக அந்த அடமானம் வைக்கப்படுகிறதோ, அதாவது ஒரு நிலையான கடன் ஒன்றிற்காக ஒரு அடமானம் வைக்கப்படும். எனவே அதனை மர்ஹூன் பிஹி என்று சொல்வார்கள். இங்கு நாம் இரண்டு விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, அடமானமாக வைக்கப்படுகின்ற பொருள் விற்பனை செய்வதற்கு உகந்த பொருளாக காணப்பட வேண்டும். இதில் அல் குர்ஆனை யாரும் அடமானமாக வைக்க முடியாது. அல் குர்ஆன் தவிர்த்து விற்பதற்கு அனுமதிக்கப்பட்ட பொருட்களை ஒருவர் அடமானமாக வைக்க முடியும். எனவே விற்பனைக்கு உகந்ததல்லாத பொருட்களை அடமானமாக வைக்க முடியாது என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருத்தருக்கு கடன் வழங்க வேண்டும் என்கின்ற தேவை இல்லாத நிலையில் எந்த ஒரு பொருளையும் அடமானமாக யாரும் எவரிடமும் வைக்க முடியாது என்கின்ற அம்சத்தினை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அடமானமாக வைக்கப்பட்ட பொருள், அதாவது கடனாளியினால் கடன் வழங்குனரிடம் அந்த அடமானமாக வைக்கப்பட்ட பொருள் கடனாளிக்கு சொந்தமானது என்ற அடிப்படையில் அந்த அடமான பொருட்களிற்கு தேவையான பராமரிப்பு செலவினங்கள் அனைத்தையும் இந்த உரிமையாளரான இந்த கடனாளியே பொறுப்பேற்க வேண்டும். அதுவும் அதிலும் குறிப்பாக இந்த அடமான பொருட்களை அந்த கடனாளி, அந்த சொத்தின் உரிமையாளர் பாவிப்பதாக இருந்தால் அடமானம் பெற்றிருக்கக்கூடிய கடன் வழங்கினவருடைய அனுமதியோடு அந்த பொருளை இவர் பாவிக்க முடியும். அது மாத்திரமல்லாமல் அடமானமாக பெற்றுக்கொண்ட கடன் வழங்கின ஒருவர் அந்த குறித்த அடமான பொருளை பாவிப்பதாக இருந்தால் இவர் ஒன்று அந்த பொருளிற்குரிய பராமரிப்பு செலவுகளை இவர் மேற்கொண்டிருக்க வேண்டும். பராமரிப்பு செலவீனத்தை மேற்கொள்ளாமல் அந்த பொருளை பாவிப்பது தெளிவான வட்டியாகும். ஏனென்றால் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குல்லு கர்தின் ஜர்ரமன் ஃபஅத்தன் ஃபஹுவ ரிபன். எந்த ஒரு கடனாக இருந்தாலும் அது ஒரு இலாபத்தை தருமாக இருந்தால் அது தெளிவான வட்டி. இது அஜாமி உஸ் சகீர் என்கின்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் அடமானமாக பெற்றுக்கொண்டவர், அதாவது கடன் வழங்கினவர் அந்த பொருட்களுக்கு, அதாவது அடமானமாக வைக்கப்பட்ட பொருள் ஒரு ஒட்டகமாக, ஒரு ஆடாக, மாடாக அல்லது கனிதரும் மரங்களாக அல்லது விவசாய நிலங்களாக காணப்பட்டால் இதற்கு இவர் பராமரிப்பு செலவினங்களை இவர் மேற்கொள்வாராக இருந்தால் அவர் மேற்கொள்ளுகின்ற பராமரிப்பு செலவினத்திற்கு ஏற்ப அந்த அடகு பொருளினை பாவிப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. ஏனென்றால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் ஒருவர் ஒரு அடமான பொருளை பாவிப்பதாக இருந்தால் அதற்குரிய நஃபக்கா என்று சொல்லப்படுகின்ற பராமரிப்பு செலவினங்களை மேற்கொண்டிருக்க வேண்டும். எனவேதான் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் யாரிடமாவது கடன் கொடுக்கல் வாங்கல்களில் நாம் ஈடுபட்டிருந்தால் ஒன்று அந்த கடனை உரிய முறையில் எழுதி கொள்ள வேண்டும். கடன் பத்திரங்களை எழுதுவதற்கான குறித்த நபர்களை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றிருந்தால், அல்லது கடன் பத்திரங்களை எழுதுவதில் நமக்கு நாட்டம் இல்லை என்றிருந்தால் நாம் வழங்குகின்ற கடனுக்கு ஈடாக அந்த கடனாளியிடமிருந்து ஒரு அடமானத்தை பெற்றுக்கொள்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறது. மாநிலங்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த விடயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று அந்த அல் குர்ஆனிய வசனத்தில் சொல்லப்படுகிறது. எனவேதான் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது அன்றாட வாழ்க்கையில் நாம் கடன் கொடுப்பவராக அல்லது கடனை பெறுபவராக இருந்தால் அதிலே அடமானம் வைத்து கடன் கொடுப்பதற்கோ பெறுவதற்கோ நாம் முயற்சித்தால் இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் கடன் கொடுக்கல் வாங்கல்களை பெற்றுக்கொள்வது இஸ்லாத்தை அதாவது எம்மை வட்டியிலிருந்து பாதுகாப்பதற்கு மிக உகந்த ஒன்றாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இஸ்லாத்தை தூய முறையில் அறிந்து அதன்படி எமது அன்றாட செயற்பாடுகளை அமைத்துக் கொள்வதற்கு அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.